நாராயணே நமோஸ்துதே. ஓம் தேவதேவி மகாதேவி அம்பிகாய நமः. மகாலட்சுமி அம்பிகாய நமः. வந்தே பத்மகராம் பிரசன்னவதனா சௌபாக்யதாம் பாக்யதாம் அஷ்டாபியமவியப்பிரதாமணிகணே நானாவிதர்பூஜிதாம் பக்தாபீட்டபலப்பிரதாம் ஹரிகர பிரம்மாதிபி சேவிதாம் பார்ஜே சங்கபத்மநிதிவிர் சித்தாம் ததா சப்தமேः சரஜினலயே சரோஜகத்தே தபலதரானுகந்தமால்யசோபே பகவதி ஹரிவல்லவே மனோக்கே திரிகுணபூதி ஹரிப்பிரசீதமக்கியம் பிரகிருதி விகிருதி நித்யம் சர்வபூதகிதப்பிரதாம் ஸ்ரத்தாம் விபூதிம் துரவே நமாமி பரமாத்மிகம். வாச்சம் பத்மாலயாமத்மாம் சுச்சிம் ஸ்வாகாம் ததாம் ஜுதாம் தன்யாம் இரண்மயே லட்சுமீம் நித்யவட்டாபாவர்ஹம் அதிதிம் ஜதிதிம் தீப்தம் வசுதாம் வசுதாரிணிம் நமாமே கமலாங்காந்தம் காமாட்சிம் குருசம்பவாம் அனுகிரகவதாம் புத்திம் அனகாமரிவல்லவாம் அசோகாமிருதாம் தீப்தாம் லோகசோக விநாதினிம் நமாமே தமரளயம் கருணாலோகமாதரம் பத்மப்ரியம் பத்மாஜியம் பத்மசுந்தரீம். பிரகிருதிம் கிருதிம் மத்யாம் சர்வாபூதகிதப்பிரதாம் ஸ்ரதாம் விபோதிம் துரவே நமாமி பரமாத்மிகம். வாஜம் பத்மாலயாம் பத்மாம் துஷிம் துவாகாம் ஜதாம் ஜதாம் தன்யாம் இரண்மயே லட்சுமே நித்யபட்டாபாவர்ஹம் அதிதிம் ஜதிதிம் தீர்த்தாம் அசுதாம் அசுதாரிணிம் நமாமே கமலாங்காந்தாம் காமாட்சிம் குருசம்பவாம் அனுகிரகவதாம் புத்திம் மனகாமரி வில்லவகம் அசோகாமிருதாம் தீப்தாம் லோகசக விநாசினிம் நமாமே தர்மநிலையாம் கருணாலோகமாதரம் பத்மப்ரியாம் பத்மாஜீம் பத்மசுந்தரேம் பத்மோபவாம் பத்மமுகேம் பத்மநாபப்ரியாம் ரமம் பத்மமாலாதராம் தேவிம் பத்மினீம் பத்மகந்தினேம். ஓம் ஸ்ரீமாத்ரே மாபம் ஸ்ரீமகாராஜ்ஞே மாபம் ஸ்ரீமத் சிம்மாசனேஸ்வர்யே மாபம் சிதகிரிகுண்டசம்பூதாய மாபம் தேவகர சமுத்திதாய மாபம் உத்யத்மான சகஸ்ரவாய மாபம் சதுர்பாக சமன்விதாய மாபம் ராகஸ்வரூபவாசாட்யாய மாபம் குரோதாகராங்கஜோஜலாய மாபம் மனோரோபேச்சகோதண்டாய மாபம் பஞ்சதன்மாத்திரஜாய மாபம் விசாரண பிரபாபோரமஜத் பிரம்மாண்ட மண்டலாய மாபம். ஓம் மகாவிஷ்ணுவே நமாபம் சிவாய நமாபம் சம்பவே நமாபம் விநாயகனே நமாபம் விஜயகராய நமாபம் துர்பாச்சினே நமாபம் கபர்தினே நமாபம் நீலலோகிதாய நமாபம் சங்கராய நமாபம் சதாசிவாய நமாபம் ருத்ராய நமாபம் ருத்ரதேவாய நமோ நமः. மகாலட்சுமி அம்பிகாசனாய நமாபம் மகாலட்சுமி அம்பிகா தேவியே நமாபம் இச்சாசக்தியே நமாபம் கிரியாசக்தியே நமாபம் ஞானாசக்தியே நமாபம் பிரகிருதியே நமாபம் விகிருதியே நமாபம் ஸ்ரத்தாயே நமாபம் வெட்டுலட்சுமி நமாபம் ஏகலட்சுமி நமாபம் போகலட்சுமி நமாபம் முத்துலட்சுமி நமாபம் சூரியலட்சுமி நமாபம் பாக்யலட்சுமி நமாபம் மகாலட்சுமி அம்பிகாசனாய நமாபம் நிர்குணாய நமாபம் நிர்விகாராய நமாபம் பிரபஞ்சாய நமாபம் நிராசராய நமாபம் நித்யபத்தாய நமாபம் சர்வஜாய நமாபம் நிரந்தராய நமாபம் நிஷ்கலங்காய நமாபம் நிர்வாதயே நமாபம் நிரீஸ்வராய நமாபம் வாமாய மாவம் ஜேஷ்டாயன் மாவம் ரௌதரியேன் மாவம் கால்யேன் மாவம் கலவிகரண்யேன் மாவம் பலவிகரண்யேன் மாவம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி அம்பிகாய ஆவாக்கியம் அவாகன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன திக்குபந்தன அவாகுண்டன தேனு தாளத்ரயாக பத்ம பத்ம. ஓம் ஸ்ரீ மகாதேவி அம்பிகா யோனி முத்ராந்தக நமஸ்கார முத்ராந்தகா பிரதஸ்யாஹ. ஓம் துரசி துர்வா துரந்தம் து ஓர்வயம் யம் துர்வாமஹ துபம் ஆக்ராபயாமி ரத்தச்ச தீபாராதனம் அச்சதான் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி அம்பிகாசனாய நமः. மகாலட்சுமி அம்பிகா தேவதாமூர்த்தயே நமோ நமः. ஓம் ஆதித்ய நாராயண தேவாய நமக. 33 கோடி தேவர்கள் சுவாமினே, 48,000 ரிஷிமார்கள் தேவதாய நமः. சகல தேவதாக்கள் சுவாமினே நமக. திவ்யமங்கள கற்பூர ஜோதிகி. எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாரும் சுத்தி வந்து இந்த குங்குமத்தை எடுத்து நெத்தியில வச்சுக்கோங்க. கல்யாணம் ஆனவங்க மாங்கல்யத்துல வச்சுக்கோங்க. திலகம் இட்டுக்கோங்க. சாமி கொண்டாங்க, நீங்க கும்பிட்டு வாங்க, நான் கொண்டுட்டு போறேன்.
சுத்தி வந்து எடுங்க.
அக்கா கொஞ்சம் வழி விடுங்கக்கா.
சுத்தி வந்து அப்படியே ஒருத்தரா எடுங்க.
நம்ம தமிழர் குடும்பத்தை சேர்ந்த எல்லாரும் நீங்களும் சுற்றி வர்றதா ஒரு நிமிஷம் கண்ணை மூடி கற்பனை பண்ணி நினச்சிக்கிறோங்க. இந்த பூஜை எங்கே நடக்குது அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்தில் சிவகங்கையிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் உள்ள, அதாவது பெருமாள்பட்டிங்கிற சின்ன கிராமம். அதாவது சிவகங்கையிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தான். மெயின் ரோட்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் இருக்குது. ஸ்ரீ கோரக்கர் சித்தரனுடைய தபோவன ஞானபீடம்.
உள்ளே இருக்குமாமா?
மணி மணி யாரு வச்சுருக்காங்க?
மணி யார்கிட்ட இருக்கு?
மணிங்க இருக்கு, மணிங்க இருக்கு. பூஜை ஜாமான் கொண்டு போயிட்டாரு. இது மட்டும் தான் இருக்கு, மணி மட்டும் தான் இருக்கு.
போட்டு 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 அப்படியே உள்ள போயிருங்க.
உள்ள போங்க, அப்படியே போங்க. ஒரு சுத்து சுத்தா போகுது,
சுத்திட்டா உள்ள போயிருங்க அப்படியே.
திருப்பி வருதுங்க.
3 சுத்து சுத்த சொன்னார்ல, 3 சுத்தம் சொன்னோடனே
மூணா சுத்திட்டா போயிருங்க, மேல போயிருங்க.
சிவா, இதோட உபயம் நீங்களா? இப்போ உபயம் பண்ணது நீங்களா? என்னது? இல்லை, இந்த இது நடத்துனது கேட்டேன், யாருன்னு இல்லை, அவங்கள இதிலோட சேர்த்துக்கிறதுக்காக. இங்கே இந்த சிவத்தொண்டில் பணியாற்றும் ஒரு முக்கிய அங்கத்தில் இந்த சுவாமிஜியும் ஒருத்தர். பக்தர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் நல்லா கவனமாக கேளுங்க, ஒவ்வொரு மாதமும் ஆயில்ய நட்சத்திரத்தன்னைக்கு இந்த ஒரு நிகழ்ச்சி நடைபெறும். இங்கே வந்து அன்னதானம் வழங்குறதுக்கு சமையல் பாருங்கள், மேக்சிமம் ஒரு 1000 பேருக்கு அன்னதானம் வழங்குவாங்க. அதுக்கான ஏற்பாடுகள் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அறுசுவை உணவுனா இங்கே தான் செட்டிநாட்டு உணவுகள் அவ்வளவு சூப்பராக சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. மேஸ்திரி நீங்களா?
இல்லை இல்லை, நீங்களே பேசுறீங்க.
அண்ணன் தான் சமையலுக்கு ஒரு சிவத்தொண்டாற்ற ஒரு சமையல் மேஸ்திரி. அண்ணன், உங்களுடைய ஊர்?
திருப்போணம்.
திருப்புவனத்தை சேர்ந்தவர். இதுபோல் நம்மளுடைய இல்லங்கள் ஒளிமயமாக ஆகணும்னா சித்தர்களினுடைய வழியில் போய் நம்மளே சிவத்தொண்டு ஆற்றணும், சிவ பணிகளை ஈடுபடணும்னு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.